வணக்கம் மக்களே. இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரத்தில் ரொம்ப லைட்டான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ஆங்கர் மணிமேகலையை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாங்க விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில் முதல்ல கோமாளியை பயங்கரமாக கலக்கிட்டு அதுக்கப்புறமா ஆங்கர் ஆனாங்களே அவங்க தான். அதுக்கப்புறம் பிரியங்கா கூட ஏதோ பிரச்சனையாகி விஜய் டிவியை விட்டு வெளியில் வந்தாங்க. அவங்கள பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நம்மள நிறைய பேருக்கு மணிமேகலையை ரொம்பவே பிடிக்கும், நிச்சயமாக பிடிக்கும். ஏன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நிறைய ஹியூமரஸாக இருக்கும், ரொம்ப நாட்டியாக இருப்பாங்க, ரொம்ப சுட்டியாக இருப்பாங்க. ஸோ அதெல்லாமே நிறைய பேருக்கு பிடிச்ச விஷயந்தான். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களோட யூடியூப்பை ஃபாலோ பண்ணுற ரசிகர்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் Galatta Pink சேனலில் best entertainer of the year twenty twenty five அப்படின்ற ஒரு அவார்டை மணிமேகலைக்கு கொடுத்தாங்க. அந்த ஷோவில் மணிமேகலைக்காக நிறைய பாட்டெல்லாம் பாடி பாட்டெல்லாம் ப்ளே பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் போட்டு அவங்கள ரொம்ப அழகாக welcome பண்ணி அந்த அவார்டை ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ண வச்சாங்க ஒரு முக்கியமான ஆள் கையால். அது யாருன்னா நம்ம டிடி. ஆக்சுவலாக டிடி மணிமேகலை கிட்ட ரொம்பவும் இமோஷ்னலாகவே மூவ் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க இதுவே அவங்க சிரிச்சதாக இருக்கட்டும், அவங்க ரசித்து மணிமேகலை பேசுகிறத அவங்க பார்த்ததாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக டிடியை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப நாலேஜபிளான ஒரு ஆங்கர் அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக அவங்களோட ஷோஸ் எல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து ஒரு எலிகண்ட்டான ஷோஸ் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி ஷோஸ் தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா பாவம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு கம்ப்ளீட்டாக விஜய் டிவியிலேருந்து ஓரம் கட்டப்பட்டாங்களோ அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ பாதிக்கப்பட்டிருப்பாங்களோ அவங்களும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. மணிமேகலைக்கு அவங்க அவார்டு கொடுத்தப்பவும் சரி, கீழே வந்து உட்காந்து மணிமேகலை பேசுகிறத கேட்டு அவங்க ரசித்ததும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அட மாகாபா ஆனந்த் கூட அங்கே வந்திருந்தாரு. பெருசாக அவர் தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கல. ஆனால் ரொம்பவும் தேவயானியும் மணிமேகலை ஸ்டேஜில் பேசுகிறத பார்த்து பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது அவங்க எங்கேருந்து எங்கே எழுந்து வந்திருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நிஜமாவே ஒரு பாட்டில் சூரிய வம்சத்தில் வந்து தேவயானி அப்படியே பயங்கரமாக கலெக்டர் ஆயிடுற மாதிரி, சரத்குமார் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடுற மாதிரி தான் நமக்கும் பார்க்கறதுக்கே இருக்குது. அவங்களோட க்ரோத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வலி, அந்த பிரச்சனைகள், அவங்க ஃபேஸ் பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து அதையும் கூட நிறைய அவங்க சொல்லியிருப்பாங்க. சொல் இருந்தாலுமே சொல்ல முடியாத வலி தரக்கூடிய நிறைய விஷயங்களை அவங்க நிச்சயமாக ஓப்பனாக நிறைய சொல்லியிருக்க முடியாது. அவங்க பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தைகளில் அந்த பெயின் தெரிஞ்சுது. அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த அந்த பெயினை என்னால் எக்ஸ்பிரஸே பண்ண முடியாதுன்ற மாதிரி அவங்க பேசினாங்க.
அது நமக்கு கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மற்றவங்களோட வாய்ப்புகளை பிடுங்கி மற்றவங்களை கஷ்டப்படுத்தி தனக்கான ஒரு லைஃப் அமைச்சுக்கிறதுன்றது வந்து, இல்லை தன்னோட லைஃப்பை மட்டும் பார்த்துட்டு போகிறது, ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிறதுன்றது கூட என்ன சொல்கிறது, இந்த போட்டி பொறாமல் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் அதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதையும் மீறி எதிர்நீச்சல் போட்டு மணிமேகலை மாதிரி ஜெயிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸை கொடுக்கலாம் நிச்சயமாக. அவங்க என்டர்டெய்னரில் பெஸ்ட் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொன்னாங்க. என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு என்னை விட்டுட்டா கூட ஹுசைன் மட்டும் இருந்தா போதும், நான் மறுபடி எழுந்து வந்துருவேன் அப்படின்னு சொன்னது ரொம்ப அழகா இருந்தது.
அடுத்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக வேறு ஒரு டாப்பிக்கில் சந்திக்கிறேன். தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கூடவே லைக் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி.